The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
sengottaiyan எப்படி சபாநாயகரை சந்தித்தார்? ஆகவே அதையெல்லாம் ஒரு விமர்சனமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிற நிலையிலே நான் இக்கட்டான சொல்லி உங்களிடத்தில் நின்று கொண்டிருக்கிறேன் என்பதை நான் மட்டும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வார்த்தையை தவறிவிட்டால் என்ன வரப்போகிறது என்று வெளியே இருக்கின்ற தொலைக்காட்சியில் காத்துக் கொண்டிருக்கிறது என்பதையும் நான் அறிவேன். எந்த பதிலை சொன்னாலும் எப்போது போகும் எப்படி போகும் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நான் தடுமாறாமல் ஒவ்வொரு வார்த்தையும் அளந்து பேச வேண்டி இருக்கிறது. சீமானை போல அள்ளிவிட முடியாது. ஒரு மாதத்திற்கு முன்னாலே இருக்கிற நிலை வேறு, இன்றைக்கு இருக்கிற நிலை வேறு. நல்ல தலைமையின் மீது நாம் விசுவாசத்தோடு அந்த பணிகளை ஆற்ற வேண்டும் என்று தொண்டனாக இருந்து நாங்கள் அந்த பணிகளை ஆற்றினோம். இன்றைக்கும் நான் தொண்டனாக இருக்கிறேன் என்பதை வலியுறுத்தி விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் நான் தலைவர் இல்லை. என் இனிய சகோதரர் பெயரே சாணிக்கியா சேனல் என்று வைத்திருக்கிறார். நான் இப்போது இக்கட்டான சூழ்நிலை இங்கே உங்களிடத்திலே உரையாற்ற இருக்கிறேன். இன்று காலத்தின் சூழ்நிலை, தொலைக்காட்சியிலே நாள்தோறும் வருகின்ற செய்திகள், இது ஒரு மாதத்திற்கு முன்னாலே என்னிடத்திலே அனுமதியை பெற்று அன்பு இனிய சகோதரர் Rangaraj Pandey அவர்கள் எனக்கு பணித்தார். எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலை உங்களிடத்தில் நின்று கொண்டிருக்கிறேன் என்பதை உங்களால் உணர முடியும். இங்கே நாம் தமிழர் கட்சியை சார்ந்திருக்கிற போற்றுதலுக்குரிய சீமான் அவர்கள் பேசுவதை போல நான் பேச இயலாது. அவர் ஒரு கட்சியினுடைய தலைவர், எதை வேண்டுமானாலும் அவருடைய மனதிலே இருக்கின்ற கருத்துக்களை புரியலாம். ஆனால் நான் அளந்து பேச வேண்டியிருக்கிறது. இக்கட்டான சூழ்நிலை. ஒரு வார்த்தையை தவறிவிட்டால் என்ன வரப்போகிறது என்று வெளியே இருக்கின்ற தொலைக்காட்சியில் காத்து கொண்டிருக்கிறது என்பதையும் நான் அறிவேன். வெளியே இருக்கின்ற தொலைக்காட்சி நண்பர் இடத்திலே கேட்டார்கள், இந்த சேனலை எவ்வளவு கஷ்டத்தோடு அவர் உருவாக்கினார் என்பதை நான் காணுகிற போது, புள்ளி விவரத்தை பார்க்கின்ற போது 17,91,009 பேர் என்று குறிப்பிட்டார். நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த முறை 2026 தேர்தல் வருகின்ற காரணத்தின் அடிப்படையில் 3 லட்சம் பேர் இதில் இணைக்கப்பட்டிருக்கிறார் என்று குறிப்பிட்டார். நான் அதிலே பார்த்தேன். ஆகவே 3 லட்சம் பேர்களும் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற 6 கோடி மக்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நிலைதான் இது இருக்கிறது என்பதையும் நான் இந்த நேரத்திலே கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். அவருடைய கூர்மையான அறிவு, பரந்த சிந்தனை, எந்த தலைவர்களாக இருந்தாலும் அவரிடத்திலே கேள்வி கேட்கக்கூடிய திறன் என்னுடைய இனிய சகோதரர் Rangaraj Pandey அவர்களுக்கு இருக்கிறது என்பதை நான் காணுகிறேன். சில பேர் கேட்டார்கள், இங்கே உங்களால் பல தலைவரிடத்திலே கேள்வி கேட்கின்ற போது அரசியல் தலைவர்கள் உங்களிடத்திலே கேள்வி கேட்பதற்கு தயக்கம் காட்டி நாங்கள் வரவில்லை என்று சொல்கிறார்கள் என்று குறிப்பிட்டார். அதையெல்லாம் தாண்டி முதலமைச்சராக இருந்தாலும் சரி, பாரத பிரதமராக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி, அவரிடத்திலே பக்குவமாக கேள்வியை கேட்கக்கூடிய உங்களில் ஒருவராக அவர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை காணுகின்ற போது உண்மையிலேயே கோடான கோடி நன்றி மலர்களை அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மனிதன் எப்படி தோன்றினான் என்பது அல்ல, ஒரு மனிதன் எப்படி வாழுகிறார் என்பதுதான் முக்கியம். ஒரு மனிதன் தன்னுடைய தன்னையும் கருதாது மக்களிடத்திலே இந்த சாணக்கியா சேனலை கொண்டு செல்கிறார் என்று சொன்னால், முதல் முதலே தினத்தந்தியிலே அவருடைய புகழும் அவருடைய பெருமையும் புகழ் வாய்ந்த ஒரு தினத்தந்தி என்ற நாளிதழை அவர் வெளியிட்டார். அதை அத்தனை பேரும் காணுகிற போது அவருடைய ஆற்றலையும் சிந்தனையும் தொலைநோக்கு பார்வையும் யார் எதை செய்கிறார் என்பதை சுட்டிக்காட்டுகிற வல்லமையும் அவரிடத்தில் இருக்கிறது என்பதை காணுகின்ற போது என்னை போன்றவர்கள் பாராட்டாமல் இருக்க முடியாது. உங்களோடு சேர்ந்து நானும் பாராட்டுகிறேன் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிப்பட்ட நடுநிலையாளர் அவருடைய நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு மாதத்திற்கு முன்னால் இடத்திலே தேதியை கேட்டார். நானும் அதற்கு ஒப்புதலை வழங்கினேன். இப்போது இருக்கிற சூழ்நிலை இக்கட்டான சூழ்நிலை என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். ஒரு மாதத்திற்கு முன்னாலே இருக்கிற நிலை வேறு, இன்றைக்கு இருக்கிற நிலை வேறு. இந்த நிலையை நான் இங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறேன் என்பதை காணுகின்ற போது பாண்டே அவர்கள் மன்னித்தருவார் என்று நான் கேட்கிறேன். ஏன்னு சொன்னால் இங்கே வருகின்றிருக்கிற அத்தனை பேரும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள். தொலைக்காட்சி அங்கே வெளியே நின்று கொண்டிருக்கிறது. நான் உள்ளே நுழைந்த உடனேயே இன்றைக்கு கேட்டால் இரண்டே கேள்விதான். நீங்கள் சட்டப்பேரவை தலைவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறீர்கள், நீங்கள் எப்படி அவரை காண்ட இன்றைக்கு சந்தித்தீர்கள் என்று கேட்டார். நான் அப்போது சொன்னேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் 6 பேரும் அங்கே சென்றோம், நான் மட்டுமல்ல. எனக்கு இன்றைக்கு தேவை என்ன என்று சொன்னால், என்னுடைய பகுதியில் இருக்கிற மக்களுடைய நலன் கருதி 2 நாட்களுக்கு முன்னாலே விவசாயிகள் பவானி ஆற்றங்கரை ஓரத்திலே அங்கே இருக்கின்ற சுற்றுச்சூழல் பாதிக்கின்ற அளவிற்கு ஒரு சாயப்பட்டறை கொண்டு வருகிறார்கள், அதை தடுக்க வேண்டும் என்று என்னிடத்திலே ஒரு 200 பேருக்கும் மேற்பட்டவர்கள் எங்களிடத்திலே மனுக்களை தந்தார். அந்த மனுவை பெற்றுக்கொண்டு சபாநாயகரிடத்திலே சென்று இன்று ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொடுப்பதற்காக நான் சென்றேன். அதையே ஒரு பெரிய செய்தியாக இன்றைக்கு போய் கொண்டிருக்கிறது. sengottaiyan எப்படி சபாநாயகரை சந்தித்தார்? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சபாநாயகரை சந்திப்பது சகஜமான நிலை. ஏனென்று சொன்னால் அப்படி சந்திக்கின்ற போதுதான் நம்முடைய குறைபாடுகள் என்ன இருக்கிறது, ஒத்திவைப்பு தீர்மானம், கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்னாலே அவரிடத்திலே அனுமதி பெற வேண்டும். ஆகவே அதையெல்லாம் ஒரு விமர்சனமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிற நிலையிலே நான் இக்கட்டான சொல்லி உங்களிடத்தில் நின்று கொண்டிருக்கிறேன் என்பதை நான் மட்டும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே இங்கே இருக்கின்ற நண்பர்கள் எல்லோரும் ஒவ்வொரு கருத்துக்களை இங்கே பரிமாறினார்கள். நான் இதை கேள்விகள் கேட்கின்ற போது நான் கூர்ந்து கவனித்தேன். ஒரு மனிதன் எப்படி உயர வேண்டும், ஒரு மனிதனுடைய கேள்விகள் எப்படி இருக்கிறது என்பதை இங்கே கண்கூடாக பார்க்க முடிந்தது. சாணக்கியமாக இதற்கு பதிலை சொன்னார். அதுதான் இதற்கு ஒரு ஏதுவாக சாணக்கியா சேனல் என்று உன்னை வைத்திருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் சொல்லுகின்ற பதில்களை நான் பார்க்கின்ற போது திறந்த மனதோடு என்னென்ன கருத்துக்களை நீங்கள் சொல்கிறீர்கள் அந்த கருத்துக்கேற்ப பதில்கள் அமைந்திருப்பதை காணுகின்ற போது உங்கள் எல்லோருடைய சார்பாகவும் அவரை நெஞ்சார மனதார நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். இங்கே பல்வேறு கருத்துக்கள் இங்கே பரிமாறப்பட்டிருக்கிறது. என்னுடைய பயணங்கள் என்பது புரட்சி தலைவரால் முதல் முதலே அடியெடுத்து வைத்தேன்.
அதற்கு என்ன காரணம் என்று நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். நான் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கின்ற போதும் சரி, அதே நேரத்தில் அரசியல் வருவதற்கு முன்னால் அவருடைய திரைப்படத்தை தான் நான் பார்த்தேன். அவருடைய திரைப்படங்கள் ஒவ்வொன்றும் நீங்கள் கூர்ந்து கவனிக்கின்ற போது இன்றைக்கு இருக்கின்ற அரசியலை போல அல்ல. ஒவ்வொருடைய வாழ்க்கை தரத்தையும் அவருடைய எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்ற நிலையை திரைப்படத்திலே மக்களுக்கு எடுத்துச் சொல்லி ஒரு புரட்சியை உருவாக்கிய வரலாற்றை படைத்தவர் புரட்சித் தலைவர் என்பதை நான் இந்த நேரத்திலே கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். அவர் சாதாரணமாக இங்கே தன்னுடைய அரசியல் வரலாற்றில் இடம்பெறவில்லை. அவருடைய வாழ்க்கை வரலாறுகள் நீங்கள் பார்க்கின்ற போது ஒவ்வொன்றும் நாம் கூர்ந்து கவனிக்கின்ற போது வாக்களிக்காத மக்களாக இருக்கிற ஊசி பாசி வித்துக் கொண்டிருக்கிற அந்த மக்களுக்கும் ஒரு பாடலை பாடிய வரலாற்றை படைத்த ஒரே தலைவர் புரட்சித் தலைவர் என்பதை நான் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் அரசியலே தனக்கு வாக்களிக்கின்றவர்களுக்கு மட்டும்தான் அந்த பயணத்தை மேற்கொள்கிற நிலையை மாற்றி காட்டினார். நான் இதெல்லாம் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், அவருடைய பயணங்கள் என்பது எல்லோரும் ஈர்க்கக்கூடிய பயணமாக இருந்தது. அதிலே நாங்கள் இடம் பெற்றோம். அவரோடு வாழ்க்கை எங்களுடைய பயணங்களையும் தொடர்ந்து அவரோடு நடைபெற்றோம். ஆகவே அவருடைய பயணங்கள் என்பது நாங்கள் இன்றைக்கு இதய தெய்வம் என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணமே இதய தெய்வமாக வாழ்ந்து காட்டிய வரலாற்றை படைத்த ஒரே தலைவர் என்பதை நான் இந்த நேரத்திலே கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். இங்கே வருகின்ற மக்களுக்கு தெரிவதற்கு இங்கே இருக்கின்ற உங்கள் அத்தனை பேரும் ஆற்றல் மிக்கவர்கள். இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருடைய கருத்துக்களை நான் பார்க்கின்ற போது கூர்ந்து கவனிக்கிறேன். எல்லோரும் அரசியல் மட்டுமல்ல, பொருளாதாரம், நாடு எப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, நாடு எப்படி நடைபெற வேண்டும் என்பதற்கெல்லாம் பல்வேறு கேள்விகள் இங்கே கேட்டீர்கள். அப்படிப்பட்ட ஆற்றல் மிக்க சக்திகளாக இங்கே நீங்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களிடத்திலே நான் இன்றைக்கு சிக்கலான நேரத்திலே சிக்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள்லாம் எதிர்பார்த்துக் கொண்டிருப்பீர்கள். அப்படிப்பட்ட ஆற்றல் மிக்கவர்கள் நீங்கள். அப்படிப்பட்ட செய்திகளை தெரிந்து கொண்டு நாடு எப்படி நடைபெற வேண்டும் என்பதற்கு ஒரு புள்ளி விவரத்தை சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு அறிஞர் பெருமக்களாக நீங்கள் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு கோடான கோடி நன்றியை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நான் வருகிற போது நான் முதலே பார்த்தேன், இந்த நிகழ்ச்சியை காணுகின்ற போதே ஆண்டாள் அந்த நிறுவனத்திலே இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆண்டாள் என்று சொன்னாலே எப்போது ஆட்சியை ஆளப் போகிறார் என்ற கேள்விதான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிற நிலை. ஆகையால் இங்கே 2026 நெருங்குற நேரம், இந்த நேரத்திலே நான் சிக்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதுதான் இங்கே வந்திருக்கிற உங்களுக்கு நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். எந்த பதிலை சொன்னாலும் எப்போது போகும் எப்படி போகும் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நான் தடுமாறாமல் ஒவ்வொரு வார்த்தையும் அளந்து பேச வேண்டி இருக்கிறது. சீமானை போல அள்ளிவிட முடியாது. ஏன்னு சொன்னால் அவர் எப்படி வேண்டுமானால் கருத்துக்களை சொல்லலாம், அவருடைய உணர்ச்சிகளை பொறுத்து கொண்டு அவர் எப்படி வேண்டுமானால் கருத்துக்களை சொல்வார். கேட்பதற்கு இளைஞர்கள் இருக்கிறார். அவர் கருத்துக்கள் அத்தனை பேரும் ஈர்க்கக்கூடியவர்களாக இளைஞர் பட்டாளங்களிடத்தில் இருக்கிறார். எங்களை பொறுத்தவரையிலும் நிதானத்தோடு ஒரு இயக்கத்தில் இருக்க வேண்டும் என்ற முறையில் வார்த்தைகளை உங்களிடத்தை அள்ளித்தர வேண்டிய சூழ்நிலைகள் எங்களுக்கு இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே அவருடைய பயணங்கள் என்பது ஒரு புரட்சியை உருவாக்கி இருக்கிறது. இங்கே பேசுகிற போது கூட சில பேர் சொன்னார்கள், ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு இடங்களும் பற்றி சில பேர் கருத்துக்களை சொன்னார். அன்றைக்கு அவர் சொன்னார், ஒன்று எங்கள் ஜாதியே, ஒன்று எங்கள் நீதியே, உழைக்கும் மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்கள் என்றார். இந்தியா இன்றைக்கு ஒருமைப்பாடோடு இருக்கிறது என்று சொன்னால் எல்லோரும் ஒருங்கிணைந்து நாட்டிலே வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் திரைப்படத்திலே அவர் சொன்னார். பல்வேறு கருத்துக்களை நாங்கள் கேட்டதற்கு பிறகுதான் அவரோடு நல்ல தலைமையின் மீது நாம் விசுவாசத்தோடு அந்த பணிகளை ஆற்ற வேண்டும் என்று தொண்டனாக இருந்து நாங்கள் அந்த பணிகளை ஆற்றினோம். இன்றைக்கும் நான் தொண்டனாக இருக்கிறேன் என்பதை வலியுறுத்தி விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் நான் தலைவர் இல்லை, கருத்துக்கள் சொல்கிற ஒரு தொண்டனாக இருந்து இந்த இயக்கத்திலே நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் அந்த தலைவருடைய ஒவ்வொரு கருத்துக்களையும் அவன் கூர்ந்து கவனிக்கின்ற போது பல்வேறு கருத்துக்கள் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே ஒவ்வொரு கருத்துக்களையும் அவருடைய திரைப்படத்திலே தெளிவாக மக்களிடத்தை எடுத்துச் சென்றார்கள். ஒரு புரட்சியை உருவாக்கினார். அதற்கு பிறகு ஆட்சி கட்டிலே அமர்கிறார். அமர்கிற போது அவருடைய திட்டங்கள் அனைத்தும் மக்களை நாடி வருகிற திட்டங்களாக உருவாக்கி காட்டினார். ஒன்றே ஒன்று உங்களிடத்தில் சொல்ல விரும்புகிறேன். ஒரு மனிதன் வாழ்வதற்கு கல்வி எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்ந்துதான் அவர் ஜப்பானுக்கு சென்று திரும்பியதற்கு பிறகு இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநில முதலமைச்சரை காட்டிலும் ஒரு புரட்சியை தமிழ்நாட்டிலே உருவாக்கினார். ஜப்பானிலே எப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது கல்வி முறைகள் என்று புரிந்து கொண்டு செல்ஃப் பைனான்ஸ் என்ற கல்வி முறையை தனியாருக்கு கொடுக்கின்ற முறையில் கொடுக்கிற போதுதான் தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல இந்தியாவிலே இன்றைக்கு பொறியாளர் என்று சொன்னால் உலக நாடுகளிலே அத்தனை பேரும் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு அடித்தளமிட்டவரே புரட்சித் தலைவர் என்பதை நான் இந்த நேரத்திலே கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். ஏன் என்று சொன்னால் அந்த தலைவர் சிந்தித்தார், தனியார் கல்லூரிகளை உருவாக்கினார். அரசால் மட்டும் உருவாக்க முடியாது இயலாது என்ற முறையில் ஏறத்தாழ முதல் முதலிய 130 கல்லூரிகளை உருவாக்கினார். அதற்கு பிறகு பொறியியல் கல்லூரிகள், அதற்கு பிறகு வேளாண்மை கல்லூரிகள், அதற்கு பிறகு மருத்துவக் கல்லூரி என்று படிப்படியாக நம்முடைய மக்கள் அத்தனை பேரும் படிப்பதற்கு ஏதுவாக அதை உருவாக்கினார். அதற்கு பிறகு இன்றைக்கு இறுதியாக பார்க்கின்ற போது 493 பொறியியல் கல்லூரிகள் இருக்கிறது. ஏறத்தாழ தனியார் கல்லூரிகள் மருத்துவக் கல்லூரிகள் என்று சொன்னால் 32 கல்லூரிகள் இருக்கிறது. வேளாண்மை கல்லூரி என்று சொன்னால் ஏறத்தாழ 18 வேளாண்மை 21 வேளாண்மை கல்லூரிகள் தனியார் இடத்தில் இருக்கிறது. இதை எதற்காக சொல்லி என்று சொன்னால் நம்முடைய குழந்தைகள் படிக்க வேண்டும். இந்தியாவுடைய இலக்கு 28.28%. ஆனால் தமிழ்நாட்டிலே எண்ணிக்கை இன்றைக்கு எவ்வளவு இருக்கிறது சொன்னால் 52.8% உயர்கல்வியிலே படிக்கின்ற ஒரு வரலாறு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் நான் இங்கே இருந்து பேசிக் கொண்டிருக்கேன் என்று சொன்னால் அதற்கு காரணமே அந்த தலைவர் எங்களுக்கு வழிகாட்டுதலாக எங்களை போன்ற தொண்டர்களை அடையாளம் காட்டியிருக்கிறார். அந்த வழியிலே நாங்கள் இந்த பயணங்களை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். அவர் மறைந்தார். மறைந்ததற்கு பிறகு நாம் என்ன செய்ய போகிறோம் என்று தவித்துக் கொண்டிருக்கிற போதுதான் கவலைப்பட தேவையில்லை, நான் இருக்கேன் என்று துணிவோடு வந்தவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். நான் இதை குறிப்பிடுவதற்கு காரணம் உங்களுடைய ஆற்றலும் சிந்தனையும் தொலைநோக்கு பார்வையும். பல நேரங்களில் நான் வியந்து போயிருக்கிறேன். ஏன் என்று சொன்னால் 84 நாடாளுமன்றத்திலே உரையாற்றுகிற போது அன்றைக்கு உரையை கேட்டதற்கு பிறகு அன்றைய பாரத பிரதமர் அன்னை இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் கட்டி தலைமை பிடித்தார். இவ்வளவு அழகான ஆங்கிலத்தில் மட்டுமல்ல பொருளாதாரத்தை பெற்று பேசுகிற ஒரு வீராங்கனையாக இருக்கிற பெண்மணியாக இருக்கிற நீங்களை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எனக்கு அடையாளம் காட்டி இருக்கிறார் என்று குறிப்பிட்டார். நான் எதற்காக இதை சொல்கிறேன் சொன்னால் அப்படிப்பட்ட தலைமை மீண்டும் எங்களுக்கு அவரோடு பணியாற்றுகிற வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தது. அப்படி வருகிற போதுதான் இங்கே பல்வேறு திட்டங்கள் தமிழ்நாட்டிலே உருவாக்கப்பட்டது. எந்த தலைவர் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்து குழந்தைகளுக்கு கல்வி அறிவை பெருக்க வேண்டும், குழந்தைகள் சிறந்த கல்வியாளராக உருவாகும் போதுதான் அடித்தட்டு மக்களுடைய குழந்தைகள் அனைவருமே நடுநிலையாக குடும்பங்களாக மாற்ற முடியும் என்ற வரலாற்றை படைத்த அந்த தலைவருடைய வழியில் அவர் இந்த பணிகளை ஆற்றினார்கள். அதற்கு பிறகு புரட்சித் தலைவர் அம்மா அவர் பொறுப்பேற்றார். பொறுப்பேற்றதற்கு பிறகு சிறந்த கல்வியாளராக இருந்த காரணத்தின் அடிப்படையில் இந்தியாவிலே எந்த மாநிலத்தும் எந்த முதலமைச்சரும் பேச முடியாத 6 மொழிகளிலே பேசக்கூடிய ஆற்றல் மிக்க சக்தியாக இருந்தவர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள். நான் அதை குறிப்பிடுவதற்கு காரணம் அவருடைய சில நேரங்களிலே அவரோடு டெல்லிக்கு செல்கிற எனக்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்படி செல்கிற போது ஒவ்வொரு முதலமைச்சரிடத்திலே எந்த மொழியிலே பேசக்கூடியவரோ அந்த மொழியிலே அவர் பேசுவார். நான்லாம் வியந்து போய் அங்கே நின்று கொண்டிருப்பேன். மேலை நாடுகளே வருகின்ற மேலை நாட்டிலே இருக்கின்ற ஆங்கிலம் சரளமாக பேசக்கூடிய அந்நிய நாட்டை சார்ந்திருக்கிற மேலை நாட்டுகளை சார்ந்திருக்கிற பல பேர் அவரை சந்திக்கிற போது அவருடைய ப்ரொனன்சியேஷன் என்று சொல்வார்களே, ஆங்கிலத்தில் உச்சரிப்பு என்பது நான் உலக வரலாற்றை அவரை தவிர யாராலும் கண்டதில்லை என்ற வரலாற்றை படைத்த தலைவி. நான் எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால் ஒரு தலைமை எப்படி இருக்க வேண்டுமோ அந்த தலைமைக்கு புரட்சித் தலைவருக்கு பிறகு அவர் இருவரும் இந்த பணிகளை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்தினார். ஏன் இதை நான் சொல்கிறேன் என்று சொன்னால் அன்றைக்கு பல பேர் சொல்வார்கள். நாம் குறிப்பிடுகிற போது ஒன்றை ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். ஏன் என்று சொன்னால் கல்லிலே இருக்கின்ற தாரைக்கு இங்கே இருக்கிற நம்முடைய நிலைகளை எண்ணி பார்க்கின்ற போது பல்வேறு கருத்துக்களை இங்கே கோடிட்டு காட்டுகிற நேரத்தில் ஒரு கருத்தை இங்கே குறிப்பிட்டு காட்டினார். நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால் கல்லுக்குள்ளே இருக்கிற தேரைக்கும் உணவளித்தான் பரம் என்று சொல்வார். ஆனால் கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கும் உணவளித்த ஒரே தலைவி புரட்சி தலைவி அம்மா என்பதை நான் இந்த நேரத்திலே கோடிட்டு காட்டுகிறேன். அவர்களுக்கெல்லாம் அந்த உதவிகளை செய்தார். நான் எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால் ஒரு தாய் எப்படி இருக்க வேண்டுமோ இந்திய நாட்டின் வரலாற்றில் தமிழகத்தின் வரலாற்றில் புரட்சி தலைவர் இதய தெய்வம் என்று நாங்கள் போற்றினோம்.
இணையதெய்வமாக வாழ்ந்து காட்டினார். மனிதநேயத்தோடு மக்களுக்கு பணியாற்றினார். அவர் இருக்கும் வரை அவரை யாராலும் வெல்ல முடியவில்லை. திரைப்படமாக இருந்தாலும் சரி, அரசியல் வரலாற்றிலும் அவரை வெல்வதற்கு இனி தமிழ்நாட்டில் எவரும் பிறக்கவில்லை என்று வரலாற்றை படைத்தார். நான் இதெல்லாம் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், புரட்சி தலைவி அம்மா அப்படித்தான் ஒரு வரலாறு படைத்த தலைவியாக அங்கே இருக்கிற பல்வேறு தலைவன்றைக்கு குறிப்பிடுகிறார்களே, அவரை போல ஒரு ஆற்றல் மிக்க சக்தியாக அவர் விளங்குகிறார் என்பதை நான் என்னால் காண முடிந்தது. ஆக அவருடைய சக்திகள் ஒன்றும் நாம் பார்க்கின்ற போது மக்களை கவரக்கூடிய ஆற்றல் மிக்க சக்திகளாக இருவரும் வாழ்ந்து காட்டினார்கள். அதே நேரத்தில் மக்களுக்காக என்ன பணிகளை ஆற்ற வேண்டுமோ அந்த பணிகளை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்தி காட்டினார். ஆளுமை தன்மை என்பது அவருக்கு இருவருக்கும் ஒன்றாக இணைந்திருக்கிறது என்பதை நான் அந்த நேரத்தை கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். மகத்தான அரசியல் சக்தியாக இன்றைக்கு விளங்கினார். அதற்கு பிறகு மீண்டும் அம்மா அவர் மறைந்ததற்கு பிறகு 4 ஆண்டு காலம் சிறந்த ஆட்சியை தமிழகத்திலே தந்தோம். இங்கே வந்திருக்கிற மக்களிடத்திலே ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இங்கே கூட கேட்டார்கள், தமிழிலே சரியான முறையிலே பேசவில்லை என்கிறதுக்கு நம்முடைய சாணக்கியமாக பதில் சொன்னார். ஒரு அமைச்சர் அப்படி, ஒரு அமைச்சர் இப்படி என்றார். எங்களை பொறுத்தவரையும் சிறந்த தமிழை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அரசு பள்ளியிலே இருக்கின்ற மாணவர்களுக்காக ஒரு திட்டத்தை நாங்கள் முதன் முதலில் கொண்டு வந்தோம். அவர் எப்படி கொண்டு வருகிறோம் என்று சொன்னால், ஒரு மாணவன் 9ஆம் வகுப்பு வரையிலும் 10ஆம் வகுப்பிலே தான் அவர் தேர்வு எழுதுகிறார். இந்த முறைகளை மாற்ற வேண்டும் என்று நாங்கள் சிந்தித்தோம். சிந்தித்து 5லும் 8லும் இருக்கின்ற மாணவர்கள் தேர்வு எழுத வேண்டும். ஆனால் அசஸ்மெண்ட் என்று சொல்வார்களே, அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு அவன் படித்திருக்கிறான் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஆல் பாஸ் என்று சொன்னோம். அதற்கே மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு ஒரு பெரிய போராட்டம், செய்திகள் தொலைக்காட்சியில் வந்ததற்கு பிறகு போடப்பட்ட ஜியோக்களை நாங்கள் வாபஸ் பெற்றோம். ஆனால் நீங்கள் சிந்திக்க வேண்டிய ஒன்றுதான், தனியார் பள்ளியிலே எல்கேஜியிலே சேர்த்துவதற்கே ஒரு எக்ஸாம் எழுத வேண்டும். தந்தை தாயுடைய தகுதி என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மாணவர்கள் படிக்கின்ற அந்த பள்ளியிலே இந்த நிலை இருக்கிறது என்பதை நான் கண்ணீராக சிந்தினேன். நான் எதற்காக இதை சொல்கிறேன் சொன்னால், எல்லோரும் சேர்ந்தால் மட்டும்தான் ஓசை எழுப்ப முடியும். தனி மனிதனால் செய்ய இயலாது. அரசியல் கட்சியிலே இருக்கின்றவர் வாக்கு வேண்டும் என்பதற்காக சில அறிவிப்புகளை வெளியிடுகிறோம், வாபஸ் விட வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. ஆனால் உங்களை போன்ற சிந்தனையாளர்கள், உங்களை போன்ற தொலைநோக்கு பார்வையோடு இருக்கின்றவர்கள், எப்படி ஒரு நாடு ஒரு இருக்கின்றவர்கள், ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு குழந்தை எப்படி கல்வியை பெற வேண்டும், எப்படி ஒழுக்கத்தோடு அந்த கல்வியை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த பணிகளை ஆற்றுவதற்கு உங்களை போன்ற ஆற்றல் மிக்க சக்திகளாக இருக்கிற உங்களால் தான் முடியுமே தவிர எங்களால் முடியாது என்பதை நான் ஒத்துக்கொள்கிறேன். இதையெல்லாம் நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு இங்கே இருக்கிற போது நம்முடைய சாணக்கியாவுடைய அன்பு சகோதரர் Rangaraj Pandey அவர்கள் சொல்லுகிற போது இந்தியாவை பற்றி சொன்னார். இந்தியாவை பற்றி சொல்லுகிற போது பல கருத்துக்களை இங்கே சொன்னார். நான் ஒன்றே ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இந்தியாவின் இரும்பு பெண்மணியாக வாழ்ந்தவர் அன்னை இந்திரா காந்தி அவர்கள், அம்மையார் அவர்கள். நான் எதற்காக சொல்லுவேன் சொன்னால், எடுத்ததை முடிக்கக்கூடிய ஆற்றல் அவரிடத்தில் இருந்தது. புரட்சித் தலைவருக்கு சோதனை வருகிறதோ, உடல்நிலை சரியில்லை என்கிற போது நேரடியாக அங்கே வந்தார், தனி விமானத்தை தந்தார், அவருடைய உடல்நலம் பேணி காப்பதற்காக உதவியாக இருந்தார். இதை எதற்காக நான் சொல்கிறேன் சொன்னால், ஒவ்வொரு தலைவரும் தன்னுடைய ஆற்றலும் அவருடைய ஆளுமை திறனும் நாம் சிந்திக்க வேண்டிய காலம் இந்த காலம் என்பதை மறந்துவிடக் கூடாது. அவர் இருக்கின்ற காலத்திலே தான் இங்க இருக்கிற வங்கிகளை தேசியமயமாக்கினார், மன்னர் மானியத்தை ஒழித்தார். அவருடைய ஆளுமை திறன் நாம் பாராட்டக்கூடிய ஒன்று. எந்த கட்சியாக இருந்தாலும் கவலை இல்லை, நல்லதை செய்கின்றவர்களை பாராட்ட வேண்டும் என்று இங்கே சொல்லுகிறார்களே, நம்முடைய பாண்டே அவர்கள் சொல்லுவார்களே, நல்லதை செய்தால் நான் பாராட்டுவேன், தவறு இருந்தால் குற்றச்சாட்டுகளாக இருந்தால் குற்றச்சாட்டு என்று சொல்வேன் என்பதை போல எங்கள் மனதிலே இருப்பதை உங்களிடத்திலே வெளிப்படையாக சொல்ல விரும்புகிறேன். அதே போலதான் நம்முடைய பாரத பிரதமர் இன்றைக்கு எண்ணி பார்க்க வேண்டும். காலை செய்தியிலே பார்த்தேன், இங்கே இருக்கின்ற போது பல்வேறு செய்திகளை நான் கூர்ந்து கவனிக்கின்ற போதுதான் மத்திய அரசிலே ஒரு சிறந்த பாரத பிரதமர் தமிழ்நாட்டிலே இருக்க, இந்தியாவிலே இருக்கிறார் என்று வரலாற்றை படைத்திருக்கிறார். நான் எதற்காக இதை சொல்லுகிறேன் சொன்னால், நம்முடைய நாளை பத்திரிகையிலே நான் பார்க்கின்ற போது ரஷ்யாவுடைய அதிபர் புட்டின் சொன்னார், உக்ரைனுடைய போர் நடந்து கொண்டிருக்கிறது, இதை சமாதானப்படுத்துவதற்கு அங்கே பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமான முறையை கொண்டு வருவதற்காக இரண்டு தலைவர்கள் முயற்சி மேற்கொண்டார்கள் வெற்றி பெறுவதற்காக என்று சொல்லி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களையும் நம்முடைய பாரத பிரதமர் பெருமதிப்புக்குரிய நரேந்திர மோடி அவர்களையும் பாராட்டினார். நான் எதற்காக இதை சொல்கிறேன் சொன்னால், யார் நல்லதை செய்கிறார்கள் இவரை பாராட்ட வேண்டும். இன்றைக்கு இந்திய நாடு ஒருமைப்பாடுள்ள நாடாக இன்றைக்கு வாழ்கிறது என்று சொன்னால் அதற்கு அவரெல்லாம் காரணம். ஆனால் குறிப்பிடுவதற்கு காரணம் என்று நீங்கள் சிந்திக்க வேண்டிய ஒன்றுதான். ஒன்றே ஒன்றை நான் உங்களிடத்தில் நினைவூட்ட விரும்புகிறேன். கோவிட்-19 வருகிற போது இந்த உலகத்திலே அதிக மக்கள் தொகையை கொண்டிருக்கிற நம்முடைய நாட்டில் அத்தனை பேருக்கும் தடுப்பூசி இலவசமாக போட்ட வரலாறு இந்த மண்ணிலே இருக்கிறது. இது மட்டுமல்ல, இந்திய நாட்டிலே எல்லைக்கோடு என்று சொல்வார்களே, இந்த எல்லைக்கோட்டிலே நாம் இன்றைக்கு பாதுகாப்போடு வாழ்கிறோம் என்று சொன்னால் அதற்கு அவர்களால் காரணம் என்பதை நான் இந்த நேரத்தை கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். இதெல்லாம் எதற்காக நான் சொல்கிறேன் சொன்னால், நான் பாராட்ட வேண்டும் என்பதல்ல. சில பேர் சொல்வார்கள், நான் அதற்காகத்தான் சொன்னேன், இந்திரா காந்தியும் கோடிட்டு காட்டினேன். ஏன் சொன்னால் ஒரு பக்கத்தில் தள்ளிவிடக் கூடாது என்பதற்காக நான் சொன்னேனே, இக்கட்டான சூழ்நிலை மாற்றிக் கொண்டிருக்கிறேன் சொன்னாலே மாட்டாமல் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான்.
நான் அதை சொல்வதற்கு காரணம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஓராண்டு காலம் இயங்க முடியவில்லை. அனைத்து மாநிலம் தத்தளித்துக் கொண்டிருக்கிற நேரம். ஆனால் உணவு பஞ்சம் இல்லாமல் நிதியமைச்சர் அதை உருவாக்கி காட்டிய வரலாறு இந்த மண்ணிலே இருக்கிறது. இன்றைக்கு எல்லோரும் வாழ வேண்டும். 1 லட்சம் ரூபாய் பெறுகின்றவர்கள் சம்பளம் பெறுகின்றவரோடு இருக்கிறார். 7 லட்சத்திலிருந்து 12 லட்சமாக உயர்த்திய வரலாறும் இந்த மண்ணிலே இருக்கிறது. தனி மனித உரிமைகள். ஆனால் சொல்ல உடனே சில பேர் சொல்லிவிடக் கூடாது, இவர் எங்கேயோ போய் கொண்டிருக்கிறார் என்று. நான் நல்லதை பாராட்டுவேன். நல்லதை என்னை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், எதிர்கட்சியாக இருந்தாலும் ஒரு வரி கூட தவறான வரியிலே நான் இதுவரையிலும் வரலாற்றில் பேசியதே இல்லை. நான் முகம் சுளிக்கின்ற அளவுக்கு வார்த்தைகளை நான் அள்ளி வீசியதில்லை. சில பேர் கூட என்னிடத்திலே சொல்வார், கடுமையான வார்த்தை நீ ஏன் பேசவில்லை என்பார். பேசுங்கள், அதற்கு தனியாக 2 பேர் இருக்கிறார் என்று சொல்வேன். பெயரை சொல்ல விரும்பவில்லை. அவர் காலையில் இருந்தால் அதைத்தான் சொல்லிக் கொண்டிருப்பார். எனக்கு அந்த வேலை இல்லை. நான் இதை சொல்வதற்கு காரணம், இன்றைக்கு இருக்கிற பிரச்சனைகள் என்ன? இந்தியாவிலே நம்முடைய காஷ்மீர் பகுதியில் இருக்கிற, வங்காளதேசம் இருக்கின்ற பகுதிகளில் எல்லை கோடிலே இருக்கின்ற தீவிரவாதம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இதைத்தான் நம்முடைய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கார்கில் யுத்தம் வருவதற்கு முன்னாலே இந்திய நாட்டிலே இருக்கிற உளவுத்துறை கன்றாத போது அங்கே தீவிரவாதிகளுடைய நுழைந்து விட்டார் என்ற வரலாற்றை படைத்த ஒரே தலைவி புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். மறந்துவிடக் கூடாது. மத்திய அரசுக்கு எடுத்து சொன்னார். அப்படிப்பட்ட தேசபக்தி உள்ளவர்கள். நான் எதற்காக இதை சொல்கிறேன் சொன்னால், தலைவரும் அம்மா அவருக்கும் பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், 1967 சீனா யுத்தம் வருகிற போது புரட்சி தலைவர் முதல் முதலே 75,000 ரூபாய் செக்கை அன்றைய லால் பகதூர் சாஸ்திரி அன்றைய பிரதமராக இருந்த இடத்திலே ஒப்படைத்த வரலாறும் தமிழ்நாட்டிலே இருக்கிறது. புரட்சி தலைவர் அம்மா அவரும் அப்படித்தான் தேசபக்தி உள்ளவர்கள். அவரிடத்திலே நான் பார்க்கின்ற போது அன்றைக்கு அவரும் அங்கே சென்று தன் கையிலே இருக்கிற அனைத்து நகைகளையும், களத்தில் இருக்கிற நகைகள், காதில் இருக்கின்ற காணி எல்லாமே அனைத்தும் அவரிடத்தை ஒப்படைத்த வரலாறும் இருக்கிறது. இவரெல்லாம் அன்றைக்கு அரசியலுக்கு வருவோம் என்று நினைத்தது கூட கிடையாது, முதலமைச்சர் ஆவோம் என்று எண்ணியது கிடையாது. ஆனால் அந்த மனப்பான்மை அவரிடத்தில் இருக்கிறது, தேசபக்தி அவரிடத்தில் இருக்கின்ற காரணத்தின் அடிப்படையில் தான் தேசம் ஒருமைப்பாடோடு வாழ வேண்டும், தேசத்திலே இருக்கிற அனைவரும் ஒருங்கிணைந்து வாழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய தலையாய நோக்கமாக இருக்கிறது. இங்கே கூட சொன்னார்கள், நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று எல்லோரும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நான் ஒன்றும் செய்ய போவதில்லை. ஏன் என்று சொன்னால், எந்த பாதை சரியாக இருக்கிறதோ அந்த பாதையை நான் சென்று கொண்டிருக்கிறேன். இலட்சியம் உயர்வானது.
என் பாதை தெளிவானது, வெற்றி முடிவானது என்பதை நான் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் சொன்னால் இங்கே சொல்லுகிற போது சொன்னார்கள் சில பேர் சொல்லுகிற போது, எங்களை பொறுத்தவரை ஒன்றை ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். மகாகவி பாரதி அவர்கள் கூறுகிற போது சொன்னதைப் போல சில வேடிக்கை மனிதர்களை போல நான் வீழ்ந்து விட மாட்டேன் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தை நினைவூட்ட விரும்புகிறேன். ஆகவே வருகின்றிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் கோடான கோடி நன்றி வணக்கங்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.